இந்த வீடியோ சாயந்தரம் போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும் பொழுதே மணி ஒரு ஏழுக்கு மேலே ஆயிடுச்சு. தங்கச்சி பொண்ணுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறதால சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. குட்டி பாப்பாவுக்கு டியூஷன் இருக்குது, அதனால் அவள் வந்து டியூஷன் போயிட்டா. வந்ததையுமே செம்ம டயர்டாக தான் இருந்தது. சரி சமையல் கட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். காலையில் வச்ச சாம்பார், ரசம், காலையில் உர ஊற்றி வச்ச தயிர் எல்லாமே இருந்தது. சரி முட்டையை மட்டும் வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வந்து வேக வச்சாச்சு. முட்டையில் ஆம்லெட் எல்லாம் போடுறத விட வேக வச்சு அதை வந்து மசாலாலாம் போட்டு வறுத்துட்டோம்னா குட்டீஸ் ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கும். அதனால் இப்படியே வந்து செஞ்சுட்டேன். குட்டி பாப்பாவும் டியூஷன் முடிச்சு வந்தாச்சு. அக்கா ரெண்டு பேர் இருக்காங்க, அதுவும் வீட்டில் தான் இருக்காங்க. டியூஷன் போகலின்னு சொல்லுவாளோன்னு நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, சமத்தா டியூஷன் போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்க வேற மூணு பேர் இருக்காங்களே, பூவு இருக்கா அப்படின்னு போய் பார்த்தேன். நம்ம வீட்டு செவன் டேஸ் ரோஸ் செடியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ இருந்தது. அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டேன். மூணு பேரும் ஒரே ஸ்கூல் தான், ஆனால் மூணு பேரும் மூணு யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க பாருங்கள். Sansika scout and guide, Sanjana normal uniform, Sugasthi வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சிங்காட்டி அதுக்கான யூனிஃபார்ம். மூணு பேருமே ரெடியாகி கிளம்பிட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் இப்போ கொஞ்சம் பெருசானங்காட்டி நம்ம வந்து ஸ்கூல் கிளம்புறதுக்கு ரெடி பண்ண விடுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண தேவையில்லை, அவங்களே ரெடி ஆகிட்டாங்க. ரெண்டு வண்டியில் கொண்டுட்டு போய் மூணு பேர்த்தையும் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன்.